ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வ கோவிலிருந்து இந்த 6 பொருட்களை வந்துட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அது என்ன பொருட்கள்? குலதெய்வம் வந்துட்டு எப்பவுமே நம்ம வம்சத்தையே வந்து காத்து நல்ல வழி நடத்தி ஒரு கவசம் போல காப்பாற்றி நம்ம வம்சத்தையே வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு வளர வச்சிருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் நானும் உயிரோட இருக்கோம் அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு வந்துட்டு முழுசா இருக்கிறதுனால தான். ஒரு குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வம்சம் வந்துட்டு ஒரு கட்டத்தோட நின்று போயிடும். அதுக்கு அடுத்து வந்துட்டு அந்த வம்சம் வந்து வளரவே வளராது. நாம இன்னைக்கு உயிரோட இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலே அந்த குலதெய்வத்தோட அருள் முழுசா இருக்கிறதுனால மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு குலதெய்வத்தை நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்புறம் அந்த குலதெய்வ கோவில்ல இருந்து இந்த 6 பொருட்களை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து எடுத்துட்டு வந்துடவே கூடாதுங்க. அது என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இது வந்துட்டு நம்மளோட முன்னோர்கள் வழி வழியா பின்பற்றிட்டு வந்த ஒரு பழக்க வழக்கம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்னா எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குலதெய்வ கோவில்ல இருந்து என்ன எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, நம்ம இப்போ குலதெய்வ கோயில வந்து கெடா வெட்டுவோம். கெடா வெட்டி பொங்க வைக்கணும்னு சொல்லி வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு போயிட்டு கெடா வெட்டி பொங்க வைக்கிறாங்க இல்லையா? அது வந்துட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே வந்துட்டு இடம் அவ்வளவா இல்லை, ஊர்க்காரங்களும் நிறைய பேர்லாம் அங்கே வரமாட்டாங்க, இவ்வளவு இது யார் சாப்பிட்றது, அதனால பார்த்தீங்கன்னா ஊரில் போய் எடுத்துட்டு போய் சமைச்சு சொந்தக்காரங்களுக்காக சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெடாவை வெட்டிட்டு பொங்க வச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்படியே இது தூக்கிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் வந்துட்டு சொந்த ஊரில் வந்துட்டு வச்சுட்டு சமையல் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரி சாமி கும்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்துடுவாங்க. எடுத்துட்டு வந்து சமைப்பாங்க. அது மாதிரி செய்யவே கூடாதுங்க. குலதெய்வ கோயிலில் கெடா வெட்டுறோமா, அங்கேயே பொங்கல் வைக்கிறோமா, அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த சைடெல்லாம் போவாங்க வருவாங்க இல்லையா, மக்கள் வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குலதெய்வ கோயிலில் கெடா வெட்டி பொங்க வைக்கிறாங்கன்னு சொன்னாலே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு சில மக்கள் வந்து வருவாங்க, அவங்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடலாம். அப்படி யாருமே வரலையா, ஒரு சில குலதெய்வ கோயில்கள்லாம் காட்டுக்குள்ள இருக்குங்க. அந்த மாதிரி இடத்துகள் வந்து ஆள் நடமாட்டம் இல்லையா, என்ன செய்யலாம்? சாப்பிட்டுட்டு மீதி இருக்கதா அந்த காலத்துல என்ன செய்வாங்க முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது, குலதெய்வத்துக்கு அர்ப்பணிச்சிட்டோம் நம்ம, அதை வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. அதனால பாருங்க அங்கேயே வந்து மண்ணை தோண்டி வந்து புதைச்சிட்டு வந்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் போட்டுருவாங்க. தேடி தேடி பிடிச்சி வந்துட்டு மக்களை கூட்டிட்டு வந்து சாப்பாடு போடுவாங்க. அப்படி மக்கள் கிடைக்காத பட்சத்துல அந்த மாதிரி செஞ்சிருவாங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா அது மாதிரி செய்யவே கூடாது. குலதெய்வ கோயில்ல மிஞ்சி போற சாப்பாட்டு பொருளை எக்காரணத்தை கொண்டு எடுத்துட்டு வரக்கூடாது. அடுத்து வந்துட்டு குலதெய்வத்துக்கு வந்துட்டு அன்னதானத்துக்கு வந்துட்டு பங்காளிகள்லாம் சேர்ந்து பணம் கொடுப்பாங்க இல்லையா, ஏதாச்சும் ஒரு விசேஷ நாட்கள்ல. அந்த டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அன்னதான பொருட்கள் வந்து மிஞ்சி போயிரும் இல்லையா, அந்த பலசரக்கு சாமான்கள் இந்த மாதிரி சாமான்கள் எல்லாம் மிஞ்சி போற பொருட்களை வந்துட்டு இந்த பங்காளியெல்லாம் வந்து பிரிச்சு எடுக்கவும் கூடாது. அங்க இருக்க அந்த குலதெய்வத்துக்கு பாத்திப்பட்ட மக்கள் வந்துட்டு பிரிச்சு எடுத்துக்க கூடாது. அது ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு அந்த மாதிரி செய்யவும் செய்வாங்க. அது மாதிரி பிரிச்சு எடுத்துக்கூடாது. அது வந்து தெரியல அவங்களுக்கு, வேணும்னு செய்யறது கிடையாது. சரி மிஞ்சிடுச்சே, சரி நம்ம வந்து இதை வந்து எல்லாரும் சமமா பிரிச்சு எடுத்துக்குவோம், அந்த மாதிரி பிரிச்சு எடுத்துக்குவோம். அதை அப்படி செய்யவே கூடாதுங்க. நீங்க அந்த பொருட்களை பத்திரப்படுத்தி வச்சிருந்து இன்னொரு விசேஷ நாட்கள்ல கூட அதை வந்துட்டு ஒரு சமையலா பண்ணி மக்களுக்கு அன்னதானம் மாதிரி போடலாமே தவிர அந்த மிஞ்சக்கூடிய பொருட்களை பத்ததுக்கு நம்ம வாங்கி போட்டுக்கலாம். அந்த மிஞ்சக்கூடிய பொருட்களை எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வரவே கூடாதுங்க. பிரிச்சு எடுத்துட்டு வரக்கூடாது. அது அன்னதானத்துக்குன்னு சொல்லி தெய்வத்துக்கு ஒப்படைச்சாச்சு, அதை எக்காரணத்தை கொண்டு எடுத்துட்டு வரக்கூடாது. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா நாம வந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்து விளக்கேற்ற போவோம். விளக்கேற்ற போறதுக்கு எண்ணெய், நெய் இதெல்லாம் திரி இதெல்லாம் வாங்கிட்டு போவோம். முடிஞ்ச வரைக்கும் பாருங்க, அந்த அங்கேயே வந்துட்டு விளக்கேற்றிட்டு மீதி இருக்க எண்ணெயோ நெய்யோ பாருங்க, அதை வந்துட்டு குலதெய்வம் கோயிலே கற்பக்கிரக விளக்குல ஏற்றிட்டு அந்த திரியை வந்துட்டு அங்கேயே போட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வந்துடணும். மீதி இருக்க எண்ணெயை நம்ம அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். அடுத்து வந்துட்டு பூசாரி வருவாங்க இல்லையா, அங்கே ஊற்றி வந்துட்டு அவங்க விளக்கேற்றிக்கிடுவாங்க. அதை விட்டுட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு நம்ம எடுத்துட்டு போயிட்டோம். அதை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம வீட்டுக்கு திருப்பி எடுத்துட்டு வரக்கூடாதுங்க. தெய்வத்துக்குன்னு அர்ப்பணிச்சாச்சு, அதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டு எடுத்துட்டு வரக்கூடாது. அப்புறம் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, எனக்கு வந்துட்டு எதிரிகள் தொல்லை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, அதனால வந்து குலதெய்வத்தோட ஆயுதத்தை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அருவாள் இந்த மாதிரிலாம் மணி இந்த மாதிரிலாம் சலங்கை கம்பு, குலதெய்வ கம்பு, சாமியார் கம்பு இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் இருக்கும் அங்க. அதுல இருந்து ஏதாவது ஒன்று எடுத்து போய் வச்சுட்டா குலதெய்வம் வந்துட்டு எப்பவுமே நம்மளை காத்து நிற்கும். அந்த அர்த்தத்துல வந்துட்டு புதுசுவே வாங்கி கொண்டு வைப்பாங்க. இப்போ ஒரு அருவா எடுத்துட்டு வர்றாங்கன்னா புது அருவா அங்க போய் வாங்கி வைப்பாங்க. கம்பு எடுத்துட்டு வர்றாங்கன்னா அதுக்கு பதிலாக புதுசு வாங்கி வச்சுட்டு அந்த பழசு அங்க கோயில்ல இருக்கிறத எடுத்துட்டு வந்து தன்னோடய வச்சுக்கோங்க தன்னோட வீட்டுல. ஆனா அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. அது வந்து குலதெய்வத்தோட சொத்து. அது நம்ம என்னத்தை எத்தனை தான் நம்ம புதுசா வாங்கி போய் வச்சோம் அப்படி. அதனால அந்த குலதெய்வம் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு தெய்வத்தின் பொருட்களை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம எடுத்துட்டு வரவே கூடாதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குலதெய்வத்துக்கு வந்துட்டு அம்மன்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு சில பெண்கள் வந்து வேண்டிக்குவாங்க சேலை வாங்கி போடுறோம்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, இந்த சேலை வந்து இங்கே வாங்கி சாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேலையை வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சேலையை வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு அம்மனோட பாதத்திலேயோ இல்லை அம்மனோட தோல்லையோ அந்த சேலையை போட்டுட்டு அந்த சேலையை வந்துட்டு திருப்பி வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து தனக்கு அந்த அம்மனோட அருள் முழுசா இருக்கும், குலதெய்வத்தோட அருள் முழுசா இருக்கும், அந்த சேலையை வந்து நம்ம எப்பவுமே விசேஷ நாட்களை கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அது மாதிரி எக்காரணத்தை கொண்டு செய்யவே கூடாதுங்க. அந்த கோவில்ல இருந்து உங்களுக்கு ஒரு சில பெரிய குலதெய்வ கோயிலெல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் வந்துட்டு புடவை வந்துட்டு ஏலம் விடுவாங்க. அந்த மாதிரி ஏலம் விட்டா நீங்க வாங்கிக்கலாமே தவிர நீங்க வாங்கிட்டு போனதை அம்மனோட தோல்ல சாய்ச்சிட்டா அது அம்மனுக்கு வந்துட்டு நீங்க அர்ப்பணிச்சிடுறீங்க. அதை வந்துட்டு திருப்பி நீங்க வாங்கிட்டு வந்து நீங்க கட்டிக்க கூடாது. நீங்க ஏலம் விட்டாங்க அப்படின்னு சொன்னா முறைப்படி நீங்க அந்த சேலையை வந்து வாங்கிட்டு வந்து நீங்க தாராளமா கட்டிக்கலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப ஒரு குழந்தைக்கு வந்துட்டு நேரம் சரியில்லை, அவ கெட்ட நேரமா இருக்கு. அப்ப வந்துட்டு நீங்க வந்து ஜாதகம் பார்க்குற இடத்துல சொல்றாங்க, இது ஏதாச்சும் கோவில்ல தத்து கொடுத்துட்டு திருப்பி நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு அந்த தெய்வத்துக்கே வந்துட்டு தத்து கொடுத்துட்டு நம்ம அப்படியே கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கிறோம். வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே அந்த குலதெய்வத்தோட பேர் வைக்கணுங்க கட்டாயமா. பேர் வச்சுட்டு அந்த குலதெய்வத்தை நம்ம வந்துட்டு அந்த குழந்தைய கொடுத்து தத்து கொடுத்து வாங்கிட்டு வர்றோம் இல்லையா, அது ஒன்றும் இல்லை, சாமியே உன்னோட குழந்தை இது, நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு கடைசி வரைக்கும் கூட இருந்து காப்பாற்றணும், அந்த மாதிரி நம்ம வேண்டிட்டு வர்றோம் இல்லையா. அப்போ அந்த குலதெய்வத்தோட துணி ஏதாச்சும் ஒன்று வந்துட்டு தலையில கட்டி விடுவாங்க. அந்த குழந்தைக்கு அந்த தலையில வந்துட்டு ஒரு இது மாதிரி கிரீடம் மாதிரி கட்டி விடுவாங்க. அப்போ வந்துட்டு நம்ம சாமியை வணங்கிட்டு நம்ம அந்த அந்த துணியை வந்துட்டு குலதெய்வத்தோட எல்லையிலே வச்சுட்டு வந்துடணுங்க. அதை எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா குலதெய்வ மண். இந்த குலதெய்வ மண்ணை வந்துட்டு அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சாஸ்திர சம்பிரதாயப்படி ஒரு சில குலதெய்வங்கள் வந்துட்டு ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. அந்த காலத்துல பஸ் வசதிலாம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அடிக்கடி போக முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால பங்காளியெல்லாம் ஒரே ஊர்ல வசிக்கிறாங்க, அப்படி நிறைய பேர் சேர்ந்து வசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா முறைப்படி போயிட்டு சாஸ்திரப்படி அந்த குலதெய்வ பிடிமண் எடுத்துட்டு வந்துட்டு தன்னோட ஊர்ல வச்சு கோயில் கட்டிக்குவாங்க. நாங்கள் எல்லா பங்காளிகளும் ஒரு ஊர்ல இருக்காங்களா, அந்த ஊர்ல வச்சுட்டு முறைப்படி சாஸ்திரப்படி குலதெய்வ கோவில் கட்டிக்குவாங்க. அப்போ வந்துட்டு நம்ம இந்த கோவிலே வச்சுட்டு நம்ம Kulatheiva valipadu பண்ணிக்கலாம். சாமி ஆடுறதுல இருந்து எல்லாமே பொங்க வைக்கிறது எல்லாமே இங்க ஒரு குலதெய்வம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்வாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் சும்மா இஷ்டத்துக்கு பிடிமண் எடுத்துட்டு வர்றது, அதை வந்துட்டு சாஸ்திர சம்பிரதாயம் இல்லாம நம்ம வீட்டுல வைக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்யறாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா யாராச்சும் பங்காளி நம்மளுக்கு எதிரியா இருக்கானா அவனுக்கு இந்த குலதெய்வம் போகக்கூடாது, இந்த குலதெய்வத்தையே நான் மொத்தமா நான் என் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு அந்த மண்ணை எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. நம்ம நல்ல நோக்கத்தோட தான் எடுத்துட்டு வரணும். குலதெய்வமே உங்களுக்கு இப்ப எதிரிகள் தொல்லை இருக்கு, ரொம்ப நேரம் சரியில்லை, கெட்டதாவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து குலதெய்வம் மண்ணை எடுத்துட்டு வந்துட்டு ஒரு கைப்பிடி மட்டும்தான் எடுக்கணும். அதுவும் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் துணியில நனைச்சு காய வச்சு அதை எடுத்துட்டு போய் அதை வந்து ஒரே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து அதுல முடிஞ்சு வச்சு வந்து வாசப்பிள்ளை கட்டி விட்டுடலாம். தினமே வந்துட்டு நம்ம மற்ற சாமி கும்பிட்ற மாதிரி தீப தூபம் காட்டணும், நைவேத்தியம் வைக்கணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எடுத்துட்டு வர்றதும் வந்துட்டு இப்போ பெண்களாக இருந்தால் பர்ஸ்லேயோ பேக்லேயோ எடுத்து வச்சுட்டு வரலாம். ஆண்களாக இருந்தால் சட்டை பாக்கெட்டில் எடுத்து வச்சுட்டு வரலாம். இல்லைன்னா பேக்லேயே அவங்களுமே ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு அந்த குலதெய்வ மண்ணை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு நேராக தாங்க வரணும். எடுத்துட்டு வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்க நேரம் சரியில்லை, உங்களுக்கு கெட்டதாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து குலதெய்வம் உங்களை வந்து கவசம் போல காப்பாற்றி கொடுக்கும். அதை விட்டுட்டு அவனுக்கு இருக்கக்கூடாது இவனுக்கு இருக்கக்கூடாதுலாம் நம்ம நினைக்கவே கூடாதுங்க. எல்லாருக்கும் இருந்து அருள் பாலிக்கிறது நம்மளோட குலதெய்வம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய குலதெய்வ பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.